Ayothi Ramar கோவிலுக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் செல்வதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு வலைப்பேச்சு அந்தணன் வந்து சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் அவர் ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, தலைவர் Rajinikanth அவர்கள் அயோத்திக்கு போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே நிறைய பேர், அதாவது திராவிட இயக்கங்களை சேர்ந்தவர்கள்லாம் பயங்கரமாக கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி அவர் வந்து அயோத்தி கோயிலுக்கு போகலாம், ராமர் கோயிலுக்கு எப்படி போகலாம் அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. குறிப்பாக பிஸ்மியை கூட ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தார். அவங்களுக்கு அந்தணன் என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்னா, அது வந்து அவங்கவுங்க உரிமை, எல்லா கோயிலுக்குமே யார் வேணாலும் போகலாம், ஆனால் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாரு. அது மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் முரண்பாடாக தெரியுது. ஸோ அதை பற்றி பேசி தான் ஆகணும். தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து வலதுசாரிகளுக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க, எப்போதுமே செயல்படுவாங்க அப்படின்னு அந்தணன் சொல்கிறாரு. அதுவே முதல்ல தவறான விஷயந்தான். வலதுசாரிகள் தலைவரை விமர்சனம் பண்ணி யாரும் பார்த்தது இல்லையா? இடதுசாரிகள் பக்கம் பேசும்போது அவனுங்க பேசுவானுங்க, வலதுசாரிகள் பக்கம் பேசும்போது இவனுங்க பேசுவானுங்க. இதானே நடந்துகிட்ருக்கு. என்னமோ ஒரு பக்கம்தான் அவர் ஆதரவாக போகிற மாதிரியே பேசுகிறானுங்க. இப்போ சமீபத்தில் கூட கலைஞர் ஃபங்க்ஷனில் கலைஞரை புகழ்ந்து பேசிட்டார் அப்படின்ட்டு இவனுங்கெல்லாம் கிடந்து குதிச்சானுங்க. அப்போல்லாம் உங்களுக்கு கண்ணு தெரியலையா? அது மட்டும் இல்லாமல் அந்தணன் வந்து இன்னொரு விஷயமும் சொல்கிறாரு. தலைவர் வந்து இப்போ அயோத்தி ராமர் கோயிலுக்கு போகிறது ரெண்டு விஷயத்துக்காகவும். ஒன்று வந்து ராமரை தரிசிக்கணும், அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும். அதாவது அவர் வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால அவர் வந்து ராமர் கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்றாரு அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று வந்து லதா அவர்கள் மேலே ஒரு மோசடி வழக்கு இருக்காம். அது முதல்ல மோசடி வழக்கே கிடையாது. சரி, இவர் அப்படி சொல்கிறாரு. அந்த வழக்குக்கு மத்திய அரசோட ஆதரவு உங்களுக்கு தேவைப்படுதாம், அதனால் ராமர் கோயிலுக்கு போகிறாராம். அதே சமயத்தில் ஆங்கர் வந்து அப்போது கட்டாயத்தின் பேரில் தான் போகிறாரா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை, அவரை யாரும் கட்டாயப்படுத்தலை, அவராக தான் போகிறாரு அப்படின்னு சொல்கிறாரு அந்தணன். கோச்சடையான் பட சமயத்திலேருந்தே இந்த பிரச்சனை வந்து லதா அவர்கள் மேலே ஓடிட்டு தான் இருக்குது. அது கோர்ட்டில் வந்திருக்கு. அவங்க வந்து ஒரு தடவை ஆஜராக சொல்லியிருக்காங்க. இவங்களும் ஆஜராகிருக்காங்க. ஆஜராகிட்டு வந்து ப்ரெஸ் மீட் கூட அட்டன் பண்ணி எல்லாத்தையுமே தெளிவாக சொன்னாங்க. அதாவது கோச்சடையான் பட சமயத்தில் வந்து அந்த படத்தை தயாரிக்கிறதுக்காக இவங்க வந்து இன்னொருத்தருக்கு ஜாமீன் போட்டிருக்காங்க ஒரு ஃபைனான்ஸ் நிறுவனத்திடம். அந்த பணம் வாங்கினவங்களும் கூட அந்த பணத்தை கட்டிட்டாங்களாம். கட்டிட்டு திரும்ப வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த விஷயம் இவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அதாவது முதல்ல போட்ட ஒரு அமௌண்ட்டை வந்து இவங்க ஜாமீன் போட்டிருக்காங்க. அந்த அமௌண்ட்டை கரெக்டாக திருப்பி செலுத்திட்டாங்க. மறுபடியும் அவங்க அமௌண்ட்டு வாங்கியிருக்காங்க. அந்த விஷயம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் இவங்க வந்து முதல்ல போட்ட ஜாமீனை வச்சே அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க அந்த ஃபைனான்ஸ் நிறுவனம் அப்படிங்கிறது தான் அவங்க அந்த பேட்டியில் தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அதனால் அதுக்கு ஒன்றும் மத்திய அரசு தயவுலாம் ஒன்றும் தேவையில்லை. கோர்ட்டுக்கு போனாலே உண்மை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு தான் இருக்குது. அப்புறம் என்ன பிரச்சனை? அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இவங்க வந்துட்டு அதுக்காக இவர் வந்து அயோத்திக்கு போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போகிறதுக்கே இவங்க வந்து அரசியல் ரீதியாக இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறாங்களே, அப்போது அரசியல் ரீதியாக எதுக்காவது போனார்னா இவங்கெல்லாம் என்ன பேசுவாங்க அப்படின்னு நினச்சி பார்த்தாலே தலைவர் சொல்கிற மாதிரி நமக்கெல்லாம் தலை சுற்றிடுது. இவனுங்க மத்தியில் தலைவர் ரஜினியாய் வாழ்வது வந்து மிகப்பெரிய கஷ்டமான விஷயம்.